நான் எழுச்சி பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே துவங்கி நேற்று pudukkottai மாவட்டம் வரை நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற மக்களை சந்தித்துள்ளேன். சுமார் பதினஞ்சு லட்சம் மக்களை இந்த எழுச்சி சுற்றுப்பயணத்தின் மூலமாக சந்தித்திருக்கின்றேன். இந்த நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது மக்களுடைய வரவேற்பு, ஆரவாரம், அவருடைய முகத்தில் பார்க்கின்ற மகிழ்ச்சி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் என்று நம்பிக்கை ஏற்பட்டுள்ளது.
நாளைக்கு பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வராரு. அதிமுக பொதுச் செயலாளர் நீங்க வந்து அவர் சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? சந்திக்கிறீங்களா?
இதுவரை இன்னும் எங்கள் நாங்கள் வந்து இன்னும் அவருடைய புரோகிராமே முழுசா தெரியல. இன்னும் அவருடைய நீங்க பத்திரிகையில் தான் வந்திருக்குது, அதிகாரப்பூர்வமா எங்களுக்கு இன்னும் கிடைக்கல. எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த பகுதிக்கு அவர் வர்றாங்கன்னு முழு விவரங்கள் கிடைக்கல. கிடைக்கப்பட்ட பிறகு அதுக்கு தகவல் சொல்லுவோம்.
அப்பாயின்மெண்ட் நம்ம கேட்டிருக்கோம்.
இதான் அந்த முழு விவரமே கிடைச்சா தானே அப்பாயின்மெண்ட் எந்த இடத்துல அவர்கள் கேட்க முடியும்.
நீங்க முரண்பட்டு பேசுற மாதிரி சொல்றாங்க. இப்ப திருமாவளவன் கூட்டணிக்கு அழைப்பதா சொல்றாங்க, அப்புறம் விஜய் சீமான் கூட்டணிக்கு வரணும்னு சொன்ன மாதிரி சொல்றாங்க. திடீர்னு நான் நான் எங்க கூப்பிட்டேன்னு சொன்னேன்னு சொல்றாரு.
அதாவது யோகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. நான் எங்கேயாவது வெளிப்படுத்திருக்கிறேன்னா, எந்த கூட்டத்தில் வெளிப்படுத்திருக்கேன்னா, நாற்பத்தி ஆறு சட்டமன்ற தொகுதியில் நான் எழுச்சி சுற்று சொல்லலை. எந்த பத்திரிகையாவது பேட்டி கொடுத்துருக்கேன்னா, எங்கேயாவது அறிக்கை கொடுத்துருக்கேன்னா, அவர்கள் தங்களை அடையாளப்படுத்துவதற்கு பேசுவதெல்லாம் நீங்க கேள்வி கேட்டா யோகத்தின் அடிப்படையில் கேட்கிற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியும்.
இல்ல, பெரிய கட்சி வரும் வரும்னு சொல்றீங்க.
அதாங்க அது அது வரும்போது நான் உங்களுக்கு சொல்றேன்.
சார், நம்ம விராலிமலை தலைமை காவலர் வீட்டில் வந்து தொடர்ந்து திருட்டு போயிருக்கு. அது இல்லாமல் இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா திருச்சி டிஎஸ்பி வந்து பணி ஓய்வு, எனக்கு விருப்ப பணி ஓய்வு கேட்டிருக்காரு. அப்புறம் நம்ம மதுவிலக்கு டிஎஸ்பி வந்து தொடர்ந்து இந்த எனக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து இப்போ காவல்துறையில வந்து அதிகமாக அந்த குற்றச்சம்பவம் நடைபெறுது. அவங்களே இது பண்றாங்க. அப்போ நீங்கள் அதுக்கு என்ன சார்?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நேர்மையான காவல்துறை அதிகாரிகளுக்கு எங்களுக்கு மரியாதை இந்த ஆட்சியில மரியாதை கிடையாது. அது மட்டும் இல்ல, நேர்மையா அவர்கள் செயல்பட்டா அவர்களுக்கு சஸ்பெண்ட் ஆர்டர் தான் பரிசா கொடுக்குறாங்க.
அதான் சார் விராலிமலை.
இது உண்மையா வன்மையா கண்டிக்கத்தக்கது. ஏனென்றால் மக்களை பாதுகாப்பது காவல்துறை. அந்த காவல்துறை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அழைத்து பேசி அதை சரி செய்ய வேண்டும். அதான் ஒரு அரசினுடைய கடமை. அதை விட்டுவிட்டு ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரிகளை பழிவாங்குவது ஒரு நல்ல அரசுக்கு அழகல்ல.
மக்கள்கிட்ட போறீங்களா?
மக்கள்கிட்ட கொண்டு போறீங்களா சார்? இது வந்து
ஆமா, அதான் இப்பதான் சொன்னேனே, சொன்னாலும் வீடு வீடு அதை கொடுப்போம், வீடு வீடா கொடுப்போம். அவர்கள் விருப்பப்படுறது இதுல டிக் பண்ணி கொடுப்பாங்க.
அப்ப திமுக மேல குற்றச்சாட்டு, திமுக மேல குற்றச்சாட்டை முன் வச்சோம்ல, வீட்டுல போய் நம்பர் அலைபேசி நம்பர் வாங்குறாங்கன்னு
ஓரணியில் தமிழ் ஆனா திமுகவோட ஓர
நாங்கள் அலைபேசி நம்பர் விருப்பப்பட்டா கொடுக்கலாம். இது வந்து கட்டாயமே கிடையாது. இதை கொடுக்குறோம், திருப்பி கொடுத்தா ரைட்டு, கொடுக்கலன்னா பரவாயில்ல, அதை பத்தி எல்லாம் கிடையாது. இதை வந்து இதை வந்து ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வெளியிட்டிருக்காங்க. அவர்கள் சொல்வது என்ன? முதலமைச்சர் உட்பட அமைச்சர் வரை தொண்ணூத்தி ஒன்பது சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக செய்தியில் வெளியிட்டிருக்காங்க. அதுல இதை கொடுக்கிறோம், எல்லாத்துக்கும் முன்னாடி தான் கொடுக்கிறோம். இதில் யாரும் ஏமாற்றி சொல்லல. இதுல அவருக்கு என்ன பிரியுமோ அவர்கள் அதை வெளிப்படுத்துவாங்க.
திமுகவோட ஓரணியில் தமிழ்நாடு,
அதிமுக பாஜக அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்கிறதுக்கு சதி நடக்குன்னு சொல்றீங்க. அந்த சதியை யாரு பண்றதுன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
அதுதான் வெளியில தானே பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் உடைக்கிறாங்க.
திமுகவோட
சார், நம்ம நம்ம தொடர்ந்து
வெளியே வெளியே தவறுதலா பேசிட்டு இருக்காங்கல்ல, என்னென்ன பேசுறாங்க? நான் தான் கூட்டத்துல பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் கிடையாது, எல்லாமே தெரியும். தெரியாத மாதிரி நீ கேள்வி கேட்கறீங்க.
திமுகவோட ஓரணியில் தமிழ்நாடு வந்து நீங்க விமர்சனம் பண்றீங்க.
அனுமதி பெறாத கட்டிடங்களை
அதே நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் வந்து அதுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க வந்து அமித்ஷா வீட்டு கதவையோ கமலாலயத்து கதவையோ தட்டல, மக்களுடைய கதவை தட்டி தான் நாங்க வந்து வாக்கு உறுப்பினர் சேர்க்கிறோம்னு சொல்லியிருக்காரு.
சரி, நான் கதவத்தட்டுலையும் சரி, இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சரும் இதே உதயநிதி ஸ்டாலினும் பிரைம் மினிஸ்டர் கதவை தட்டுனாங்கல்ல, அது யாருடைய கதவை தட்டுனாங்க?
சார் அனுமதி பெறாத
அவர்கள் கதவை தட்டினா சரி, நாங்க போய் ஒரு உள்துறை அமைச்சரை சந்திச்சா தப்பு. தமிழ் இந்திய நாட்டுடைய உள்துறை அமைச்சர் தானே அவரு, வேற யாரும் இல்ல. இதுல என்ன தவறுங்க எனக்கு புரியல. அது மட்டும் இல்ல, நான் வந்து டெல்லிக்கு போன உடனே இதே முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஒரு கருத்து தெரிவிச்சார். எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்றிருக்கின்றார், ஏதாவது ஒரு வாய்ப்புல மத்திய அமைச்சரை சந்தித்தால் தமிழ்நாட்டுடைய பிரச்சனை சொல்லுங்கள் என்று அவர்களே சொன்னாங்க. எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது. அப்புறம் இப்படிப்பட்ட கேள்வி அவர்களே கேட்கிறாங்க.
நம்ம நம்ம தொடர்ந்து சார் நம்ம தொடர்ந்து வந்து கூட்டணி அரசு இல்லைன்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாலும் அதிமுக திமுக தரப்புலையா வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் இது அடிமையாயிட்டாருன்னு நம்ம வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
சார் அனுமதி பெறாத
அதோடு இல்லாம டிடிவி தினகரன் நம்ம வந்து காலம் பதில் சொல்லணும்னு சொல்லியிருக்கீங்க.
ஏங்க அவரெல்லாம் அவரெல்லாம் பதில் சொல்ற அளவுக்கு அதை கேட்கறீங்க. தயவு செய்து வேற ஏதாவது கேள்வி.
சார் அனுமதி பெறாத கட்டிடங்கள் சார் சார்
சார் பாஜக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க சார். பாஜக கூட்டணியில் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க
அவர் இருக்கிறான்னு சொல்றாரு, அதுக்கு நாங்க ஒண்ணும் சொல்லலையே. நாங்க அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணி.
ஐயா ஐயா அனுமதி
இல்ல, அதிமுக
அதுல
பெறாத
பெரும்பான்மையோட ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி கட்சியில உள்ளவங்க வந்து அமைச்சரவையில இடம் தருவாங்கன்னு சொல்றாரு.
ஆமா, நிச்சயமா ஆட்சி சார். நாங்க தெளிவுபடுத்திட்டோம். எங்களுடைய சிலதுதான் பேச முடியும் ஊடகத்துல, சிலது பேச முடியாது. ஒரு கட்சினா சிலதை வெளிப்படுத்தலாம், சிலதை வெளிப்படுத்த முடியாது. எல்லாமே வெளிப்படுத்தணும்னு சொன்னா நடக்காது.
சார் நம்ம வந்து எழுச்சி பயணத்தை தொடங்கியிருக்கோம்.
ஐயா அனுமதி பெறாத கட்டிடங்களை ஐயா
அதே மாதிரி அன்புமணி ராமதாஸ் உரிமை மீட்பு பயணம் சொல்லி ஒரு தொடங்கியிருக்காரு.
அதை நம்ம எப்படி சார் பார்க்கலாம்?
சார், அது ஒவ்வொரு கட்சியுடைய தலைவரும் அவர்களோட கட்சி வளர்ப்பதற்கு அவர்கள் எடுக்கின்ற முடிவு. அதுல போய் நான் எப்படி கருத்து சொல்ல முடியும்?
சார், அனுமதி பெறாத கட்டிடங்களை கிராம அனுமதி பெறாத கட்டிடங்களை கிராம ஊராட்சி நிர்வாகமே சீல் வைக்கலாம்னு தமிழக அரசு உத்தரவு போட்டிருக்கு.
இல்ல, அவரு அவருடைய எழுச்சி பயணம் எப்படி எந்த அளவுக்கு
வரைபடம் வாங்குறதுலயும் பிரச்சனையா இருக்கு. கிராமத்துல போய் இப்படி ஒரு உத்தரவு போட்டா எப்படி சார்?
அதாவது இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை தெரியாத ஒரு அரசாங்கமாக தான் இது பார்க்கப்படுது. கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் நானும் கிராமத்தில் இருக்கிறவன் தான். ஒரு கிராமத்தில் தோட்டம் இருக்கு, ஒரு வீடு கட்டுவாங்க, அதுல அனுமதி வாங்குன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனா அனுமதி வாங்கலைன்னா நீங்க உடனே சீல் வைக்கணும்னா அது வந்து இதுவரை அப்படி நடைமுறையில் இல்லை. ஒரு புதிய நடைமுறையை கொண்டாந்துருக்கிறாங்க. மக்களுக்கு முதல் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும், பிறகு அதை நடைமுறை கொண்டாடலாம். உடனடியாக எடுத்த உடனே சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி சர்வாதிகாரி ஆட்சி மாதிரி நீங்க செய்யலாம், உடனே சீல் வைக்கலன்னா அது எப்படி ஏழை மக்களுக்கு தெரியும்? விவசாயிகள்லாம் படித்தவர்கள் அல்ல, கிராமத்தில் இருக்கிற விவசாயிகள்லாம் தோட்டத்தில் இருக்கிறாங்க, படித்தவர்கள் அல்ல. அதற்கு முத வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுத்து நீங்க தோட்டத்தில் நீங்க நிலம் உங்களுக்கு உரிமையா இருந்தா கூட நீங்க வீடு கட்டணும்னா இது இது மாதிரிலாம் செய்யணும்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு அதுக்கு ஒரு கால அளவு கொடுத்து அப்புறம் செயல்பட்டா பரவாயில்ல. அதை விட்டு விட்டு தங்களுக்கு அதிகாரம் இருக்குது என்ற ஒரே அமைதியில இப்படிப்பட்ட அறிவிப்பு வெளியிடுவது கண்டிக்கத்தக்கது.
தாலிக்கு தாலிக்கு தங்கம்
சார், காவேரி வைகை குண்டாறு
அதிமுக
திட்டம், அதே போல லேப்டாப் வழங்கும் திட்டம் வந்து அதிமுக ஆட்சி காலத்திலே வந்து நிறுத்தி நிறுத்திட்டாங்க.
திட்டம் உங்களோட ஆட்சியில
நாங்க திமுக ஆட்சிக்கு வந்து நாங்க நிறுத்தல அப்படின்னு அமைச்சர் அமைச்சர் வந்து தியாகராஜ பழனி பழனி தியாகராஜன் சொல்லியிருக்காரு.
எப்ப நிறுத்தினாங்க? லேப்டாப் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் லேப்டாப் கொடுத்துருக்கிறோம், ஏழாயிரத்தி முந்நூறு கோடி கொடுத்துருக்கிறோம். இந்த நாலு வருஷமும் ஏன் கொடுக்கல? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செலவு தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம். தாலிக்கும் தாமும் தொடர்ந்து கொடுத்துட்டு இருந்தோம், இல்லையெல்லாம் சொல்ல. குறுக்க கொரோனா வந்தது. கொரோனா வந்த பிறகு டெண்டர் அறிவிக்க முடியல, பயனாளிகளை முழுமையாக தேர்ந்தெடுக்க முடியல. அந்த காலகட்டத்தினால அந்த ஒரு ஆண்டு தள்ளிச்சு, எல்லா வேலையிலுமே தள்ளி போச்சு, எல்லா ஒப்பந்தமுமே தள்ளி போச்சு. இன்றைக்கு தாலிக்கு தங்கம்னா அது டெண்டர் விட்டு அதை கொள்முதல் செய்யணும், அதே மாதிரி பயனாளிகள் தேர்ந்தெடுக்கணும். அந்த காலகட்டத்தில் ஓராண்டு காலம் நாம் உங்களுக்கு எல்லாமே தெரியும், பத்திரிகை ஊடக நண்பர்கள் எல்லாமே தெரியும், ஒரு சோதனையான நேரம். அந்த நேரத்தில் இருந்ததை வச்சு இவர்கள் வேண்டும் என்றே திட்டமிட்டு அதை வச்சு சாக்கு போக்கு சொல்லி அந்த திட்டத்தை அப்படியே கைவிட்டுட்டாங்க.
சார், காவேரி வைகை குண்டாறு திட்டம் pudukkottai மாவட்டத்துடைய ஒரு பிரதான திட்டமா நீங்க தான் துவக்கி வச்சீங்க. நாலரை ஆண்டு காலம் திட்டம் முடக்கப்பட்டிருக்கு சார்.
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் வறட்சியான பகுதியில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு தேவையான நீரை கொடுத்து ஒரு வளமான பகுதியாக உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த காவிரி குண்டாறு திட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து முயற்சி செய்து முதற்கட்டமாக ஒரு எழுநூறு கோடி ரூபாய் டெண்டர் விட்டோம். அதுக்கு பிறகு அந்த அரசாங்கம் அப்படி கிடப்பில் போட்டாங்க. ஏன்னா மேட்டூர் அணையிலிருந்து வெளியேறுகின்ற உபரி நீர் வீணா போய் கடல்ல கலக்கும். அப்படி மேட்டூர்ந்து வெளியேறுகின்ற உபரி நீரை இந்த காவிரி குண்டார் கால்வாய் விட்டதன் மூலமாக ஐந்து மாவட்ட மக்கள் பயன்படுறாங்க.
அதை இந்த அரசு அலட்சியம் இருக்கின்றது. இந்த அரசில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கொண்டு வரப்பட்ட முக்கிய திட்டங்களை எல்லாம் வேண்டுமென்றே திட்டமிட்டு அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கிடப்பிலே போடுகின்றார்கள். மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மக்கள் ஆதரவோடு வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கின்ற பொழுது இந்த காவிரி குண்டாறு திட்டம் தொடரும்.
தமிழ்நாடு வரும் பிரதமர் மோடியை சந்திக்க சந்திச்சீங்கன்னா தமிழ்நாட்டோட கோரிக்கைகள் வலியுறுத்தப்படுமா?
அறந்தாங்கில சார் அறந்தாங்கில அறந்தாங்கி நேற்று சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அறந்தாங்கி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது நேற்று இரட்டை கொலை நடந்திருக்கு. அறந்தாங்கி பக்கத்தில் ஆவடையூர்ல நேற்று நீங்க சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அதே நேரத்தில் அறந்தாங்கி பக்கத்தில் ஆவடையூர்ல இரட்டை கொலை நடந்திருக்கு.
ஏன்
தொடர்ந்து pudukkottai மாவட்டத்தில் தொடர்ந்து கொலைகள் நடைபெற்றிருக்கு. சட்டம் ஒழுங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பாதிக்கக்கூடிய சூழல் இருக்குமா சார்?
அதாவது நான் தான் ஏற்கனவே சொன்னேன், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததிலிருந்து கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, முதியோர்களை குறிவைத்து கொலை செய்வது தொடர்கதையாக இருக்கிறது. சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. நான் பலமுறை சட்டமன்றத்திலும் பேசியிருக்கிறேன், ஊடகத்தின் வாயிலாக வெளிப்படுத்தியிருக்கின்றேன். ஆகவே இந்த அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால, சரியா சட்ட ஒழுங்கை பராமரிக்காத காரணத்தினால இன்றைக்கு குற்ற செயலில் ஈடுபடுகிறவர்களுக்கு காவல்துறை கண்ட சிறிதளவும் அச்சம் இல்லை. குற்ற செயல் புரிகிறவர்களுக்கு தங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைத்துவிடும், கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்று அந்த அச்ச உணர்வு ஏற்பட்டால் தான் குற்ற நிகழ்வுகளை தடுக்க முடியும். ஆனா இந்த ஆட்சியில அப்படி பார்க்க முடியும்.
தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி வழங்கல அப்படிலாம் சொல்றாங்க.
சார் உங்களோட சார் உங்களோட பேச்சுக்கு தமிழக சுகா உங்களோட பேச்சுக்கு தமிழக சுகாதார
பிரதமர் மோடியை சந்திக்க வாய்ப்பு கிடைச்சா தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகள் வந்து வலியுறுத்தப்படுங்களா?
நிறைய கேட்டீங்க. என்னங்க,
கல்வி நிதி தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய கல்வி நிதி எல்லாம் வழங்கல, ஒரு ரூபா கூட வழங்கலன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க பிரதமரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்க தமிழ்நாட்டுடைய கோரிக்கைகளை முன்னிறுத்தி வலியுறுத்தப்படுங்களா?
நாங்கள் எப்பொழுதுமே ஆளுகின்ற கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாகவும் சரி, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனையை அவ்வப்போது மத்திய அரசுக்கு தெரிவித்துக் கொண்டுதான் இருக்கின்றோம். அதில் எந்த குறைபாடும் கிடையாது.
சார், அதிமுக ஆட்சியில பல் மருத்துவமனை திறந்து வச்சாங்க, அது இப்ப வந்து செயல்படல.
சார் உங்களோட பேச்சுக்கு சார்
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு பல்வேறு திட்டங்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கொண்டு வரப்பட்ட பல்வேறு திட்டங்களை கைவிட்டுட்டாங்க. அதையெல்லாம் அண்ணா திமுக ஆட்சி வந்த பிறகு எந்தெந்த திட்டத்தை அவர்கள் கைவிட்டார்களோ அந்த திட்டத்தை எல்லாம் தொடர்வதற்கு உண்டான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
சார் உங்களோட பேச்சுக்கு தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஒரு திருப்பி அறிக்கை கொடுத்திருக்காரு. அதுல வந்து உடல் உறுப்பு திருட்டா முறைகேடான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் இதே திருட்டு நடந்திருக்கு, நாமக்கல்ல நாமக்கல்ல கூட நடந்திருக்கு, அதை முன்னாள் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காரு.
அதாவது இதுல முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு வந்து நீ சிந்தித்து கேட்டிருக்கணும். இது யார் செஞ்சது? திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் நடைபெற்ற சம்பவம். சாதாரண நடக்கின்ற சம்பவம் வேற. திராவிட முன்னேற்ற கழக அங்கம் வகிக்கின்ற ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு சொந்தமான இடங்களில் நடைபெற்றதாக எல்லா பத்திரிகை செய்தியிலும் பார்த்தோம். அதைத்தான் நான் குறிப்பிட்டு சொன்னேன்.
சார், மாவட்டத்துல நேற்று
அது முறைகேடுன்னு சொல்றாரு, நீங்க திருட்டுன்னு சொல்றீங்க, அது முறைகேடுன்னு சொல்றாரு அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது உங்க ஆட்சியிலே நடந்திருக்குன்னு சொல்றாரு.
அதாவது முறைகேடுக்கு திருட்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ஒரு உடல் உறுப்பை ஒருத்தர் எடுக்கிறாங்கன்னா அதுக்கு என்ன பொருள்? முறைகேடு கிடையாது, திருடுறதுதான் அர்த்தம். உடல் உறுப்பை கூட திருடுறாங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? அதுவும் யாரு?
சிந்திச்சு பாருங்க. ஒரு சாதாரண மற்றவங்களா இருந்தா பரவாயில்ல, ஒரு பெரிய நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க ஐயா. நான் அதிகமா உள்ள போகல. பத்திரிகையில் வந்த செய்தி, அரசாங்கம் வெளியிட்ட செய்தி, அரசாங்கமே ஒரு குழு போட்டு அதற்கென்று ஒரு ஐஏஎஸ், அதை மருத்துவத்துறையை சேர்ந்த அதிகாரிகள் எல்லாம் அதில் போய் விசாரிக்கப்பட்டு அந்த விசாரணையில் வந்த செய்தி தான் நான் சொல்றேன். ஆக இப்படிப்பட்ட சம்பவம் மிக மிக ஒரு மோசமான விளைவுகளை எதிர்காலத்தில் சந்திக்கும். ஏழை எளியோர்கள் குடும்ப அவர் குடும்பத்தினுடைய வறுமையை அதை பயன்படுத்தி இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்பது உண்மையாலே வருத்தத்தும் வேதனையும் அளிக்கிறது.
ஐயா, திருவள்ளூர்ல இரண்டு மாணவிகள் தொடர்ந்து கற்பழிக்கப்பட்டிருக்காங்க. குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. இந்த நிலையில நேற்று காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு இளம்பெண் தனியா இருக்காங்க. பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. தினந்தோறும் பாலியல் வன்கொடுமையா இருக்கு, வெறியாட்டமா இருக்கு தமிழ்நாட்டுல. சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
நீங்க அற்புதமா கேள்வி கேட்டிருக்கிறீங்க. ஆனா முதலமைச்சரும் சரி அவர் அமைச்சர் சாகலும் எங்க நடக்குது? வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு தவறான தகவலை எடப்பாடி பழனிசாமி கூறி வருகிறார் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் வர செய்தி தான் நானும் சொல்றேன். எங்களுக்கு தனியாக எந்த செய்தியும் கிடைக்க போறதில்லை. ஏன்னா அரசாங்கத்துக்கு எல்லா செய்தியும் கிடைக்கும். உங்களை போல இருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களும் வெளிப்படுத்துகின்ற அந்த செய்தியை தான் நான் திருப்பி சொல்றேன். இன்றைக்கு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி பகுதியில் சாலையில் ஒரு பெண் நடந்துட்டு போறாங்க. பத்து வயது மதிக்கத்தக்க சிறுமி, பின்னாடியே ஒரு வாலிபர் போறாங்க. அப்படியே அலாக்கா தூக்கிட்டு போற காட்சியை வலைதளங்களில் பார்த்தோம், சில ஊடகத்திலையும் வந்திருக்குது. அடுத்தது ஒரு நான்கு நாளுக்கு பிறகு மீண்டும் ஒரு சிறுமியை பாலியல் ஆளாக்குறாங்க. இது தொடர்கதையா இருக்குது. ஆனா இந்த இந்த அரசுடைய கவனத்திற்கு எடுத்து சென்றால் அவர் வேண்டுமென்றே எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி எங்களுடைய அரசு மீது பழி சுமத்துறான்னு சொல்றார். பிரதான எதிர்கட்சியுடைய வேலை என்ன? நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை எடுத்துச் சொல்வதால் எங்களுடைய கடமை, அதை சரி செய்வது இந்த ஆட்சியுடைய கடமை. ஆனா ஆட்சியாளர் அதை தட்டி கழிக்கின்றார். இதையெல்லாம் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் வருகின்ற பொழுது இதற்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுப்பார்கள்.
சார் ரெண்டு ரெண்டு கோடி சார் ரெண்டு கோடி புதிய உறுப்பினர்களை சேர்க்கணும்னு சொல்லிட்டு திமுக வீடு வீடா போய் உறுப்பினர் சேர்த்துக்கிட்டு இருக்காங்க.
மாவட்டத்துல நேற்று சட்டமன்ற எம்ஜிஆர்
அதே உத்தியை பயன்படுத்தி தான் இப்ப நீங்க இந்த விளம்பரத்தை பத்து மார்க் போட்டு அதிமுகவுக்கு பொதுமக்கள் இணைந்து உறுப்பினர் சேர்த்துட்டீங்களா?
ஏங்க, இது உறுப்பினர் சேர்க்கையா சார்? நீங்க ஒரு நிருபர், நல்லா சிந்திச்சு பேசுங்க. இது என்ன இருக்குது? இதுல எங்க உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கிறோமா? இதுல என்ன கொடுத்திருக்கோம்? இதுல என்ன கொடுத்திருக்கோம்?
மார்க் போட சொல்லியிருக்கீங்க.
இது இதுல இருக்கிறதா ஏன் சார்?
அதே யுக்தியை பயன்படுத்தி காட்டுறீங்க பொதுமக்களிடம்.
எங்களுக்கு ஏற்கனவே உறுப்பினர் சேர்த்து முடிச்சாச்சு. மறுபடி புதுசா சேர்த்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்ல. இன்றைக்கு காலங்காலமா திராவிட முன்னேற்ற கழகம், இன்றைக்கு நேற்றைக்கு ஆரம்பிக்கப்பட்ட கட்சியில காலங்காலமாக வேற அண்ணா காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சி உறுப்பினர் சேர்க்கின்ற பொழுது தானாக பொதுமக்கள் வந்து ஆர்வமாக வந்து உறுப்பினர் சேர்ப்பு தான் எல்லா கட்சியுடைய வழக்கம். தமிழ்நாட்டில் அப்படித்தான் நடைமுறையில் இருக்குது, திமுகவிலும் அப்படித்தான் நடைமுறையில் இருந்தது. ஆனா இன்றைய தினம் மக்களுடைய செல்வாக்கம் இழந்து, தொண்டருடைய செல்வாக்கம் இழந்து, இன்றைக்கு வீடு வீடா போய் கதவை தட்டி ஓரணியில் தமிழ்நாடா அப்படி என்று வீடு வீடா கொடுத்து நீங்க ஓடிபி எல்லாம் வாங்கலாம், சரியா? நீதிமன்றம் வரைக்கும் போச்சுல்ல.
இப்ப நம்மளும் வீடு வீடா தானே சார் அதை கொடுக்க போறோம்.
நாங்க சார் இதுல என்ன இருக்குது அதை முதல்ல படிச்சு பாருங்க. நாங்க சொன்னா தப்புங்கிறாங்கல்ல, நாங்க சொல்வது தப்புங்கிறாங்க, நாங்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டுங்கிறாங்க. மக்களே முடிவு சொல்லிட்டோம். மக்கள் தான் நீதிபதிகள், மக்கள் தான் ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சிகள் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுங்களா இல்லையா? நீங்களே கொடுக்குறோம், விருப்பப்பட்டா எங்கிட்ட டிக் பண்ணி கொடுக்கலாம், விருப்பம் அவங்களே வச்சுக்கலாம். நாங்க யாரையும் கட்டாயப்படுத்துறது இல்ல.
சார், கடந்த கால சார் கடந்த காலத்தில் அரசியல் கட்சி தலைவர்கள் ஒருவருக்கு ஒருவர் வந்து விமர்சனம் செய்யும் போது சபை நாகரிகம் கருதி பல ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டாங்க. இந்த இப்ப இருக்கிற கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளாக விமர்சனங்கள் பெயர்ல கடுமையான அரசியல் கட்சி தலைவர்களை கடுமையான கடும் விமர்சனங்களை உள்ளாக்குவதுங்கிறது ஏற்றுக்கூடிய செயலா?
நீங்க கூட ஒருமையில பேசுறதா குற்றச்சாட்டு சொல்றாங்க.
தமிழக அரசியலுக்கு வந்து நல்லதா?
இந்த கேள்வி எல்லாம் திமுக தலைவர் கேட்டுக்கோங்க. எப்படிலாம் இன்னைக்கு பேசினாங்க நல்லா பாருங்க, எவ்வளவு கீழ்த்தரமா பேசினார் முதலமைச்சரும் திரு துணை முதலமைச்சர் எப்படி பேசுறான்னு உங்களுக்கு எல்லா ஊடகத்திலும் இருக்கே கிடையாது. நான் அப்படி யாரையும் பேசவே இல்லை. எந்த இடத்துலையுமே நான் வந்து மரியாதை குறைச்சா பேச மாட்டேன்.
இல்ல, ஒருமையில பேசுனீங்கன்னு சொல்றாங்க.
எங்க உரிமையில பேச சொல்லுங்க உரிமை
முதலமைச்சர் வந்து ஒருமையில பேசுனீங்கன்னு
ஆ சார், பொதுவா இருக்கிறீர்கள் பொதுவா இருக்கிறீர்கள்லாம் நான் வந்து பொறுப்பல்ல, என்னை பத்தி தான் நான் பேசுறேன்.
இல்ல, நீங்க ஒருமையில பேசுறீங்கன்னு சொல்லியிருக்காங்க, நாவடக்கம் தேவைன்னு சொல்லி.
ஒருமையில எந்த இடத்துல நாங்க இது வரைக்கும் ஊடக நண்பர்களும் பத்திரிகை மக்களே கேள்வி கேட்கிறேன், நான் பேசுறது தப்பா?
இல்ல, நீங்க மேடையில பேசும்போது நீங்க அப்படிங்கிற வார்த்தை வந்தது இல்ல சார் முதலமைச்சர் பேசும்போது.
நாங்களா மேடையில் பேசும்போது கூட சார் அது வந்து அதாவது சில நேரத்துல வேகமா பேசிக்கிட்ட பொழுது ஒரு நீங்க அது வந்து தவறுன்னு நீங்க எடுத்தீங்களா? என்னை பற்றி எவ்வளவு நல்லா கேளுங்க, புழுவாட்டம் ஊர்ந்து போனாங்க. இதா பேசுறது.
இல்ல, ஒருத்தவங்க தவறு பண்றாங்க நம்மளும் அதே பண்ணக்கூடாதுல்ல
ஒரு முதல் ஒரு முதலமைச்சரை புழுவாட்டம் நினைஞ்சு போறாங்க, இன்னொருத்தர் பேசினார், அது வேண்டாம். உதயநிதி என்ன பேசுறது, திரு உதயநிதி அவர்கள் என்ன பேசுறாங்க, உங்களுக்கு எல்லாம் வந்து இந்த ஊடக நம்ம ஊடகத்தின் மூலமாக அவர்கள் போல நான் நடந்து கொள்வது, நான் வந்து அது எங்களுக்கு அவருக்கு வித்தியாசம் இல்லாத போயிடும்.
இது இது போன்ற அரசியல் இல்ல இது போன்ற அரசியல் பேச்சுக்கள்.
அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகைகளுக்கும் நன்றி, வணக்கம்.
சார். ஒரே ஒரு கேள்வி சார். பல்வேறு.